ஏய் சந்தானமா சந்தானமா மானாமதுரை அண்ணனுக்கு சேவல் கட்டா
உனக்கு மதுரை கடை, மதுரை கடை சந்தனமா சந்தனமா மதுரை உங்களுக்கு சேவல் கட்டா
அம்மா சந்தானமா. ஏய் ஆனமலே அண்ணனுக்கு ஒத்தக்கடே ஒத்தக்கடே அருகே இருக்கும் சண்டால சித்தாம்பட்டி
கடை கடை. ஏ அனமல அனமல ஒத்த கடை கடை கடை.
ஒத்தக்கடே.
அருகருகோ அருகருகோ சித்தாபட்டியே.
ஏய் சித்தாம்பட்டி சண்டால சிவையிலே சிவையிலே சமத்தழகே சேவல் மரலா
சித்தாபட்டி சித்தாபட்டி சீமகளே
சிவையிலே.
பிறந்தவள.
அடா உசிலம்பட்டி சண்டால சிமையிலே சிமையிலே ஒய்யாரமா சாமி வளர்ந்தவனா
கோயில உசிலம்பட்டி உசிலம்பட்டி சீமகள
சிமையிலே சிமையிலே.
வந்தவள.
ஏய் ஆனமலே அண்ணனுக்கு ஒத்தக்கடே ஒத்தக்கடே அருகே சண்டால சித்தாம்பட்டி. அம்மா தெய்வம் ஆடுறவ தவிர யாரும் நிற்க கூட உட்காரு, மொத்தம் உட்கார் உட்கார். தெய்வம் மட்டும் தான் நிற்க, உட்கார், கீழே உட்கார், எல்லாரும் உட்காருதான். தெய்வம் மட்டும் தான் நிற்கணும், மத்தெல்லாம் கீழே உட்கார், யாரும் நிற்க கூடாது, உட்கார் உட்கார். தெய்வம் மட்டும் நிக்கட்டும் எல்லை.
ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா இந்த சண்டாளப்பாவி வெள்ளச்சாமி ஓவியமா பிறந்தவனா.
ஏய் நான் சேதுபதி பத்தெடுத்த சேதுபதி பத்தெடுத்த இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு செல்லமகே ஓடிவாரே.
ஏய் அப்படி நான் சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த இந்த செல்ல மகன் வெள்ளச்சாமி வாரணையா வாரணையா.
ஏய் நான் ஆட்டத்திலே சிறந்தவனா, நான் ஆட்டத்திலே சிறந்தவனா இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு அழகுதுரே வரணையா.
ஏய் நான் ஆட்டத்தில் சிறந்த போனா, ஆட்டத்தில் சிறந்த போனா இந்த அழகுதுரை வெள்ளச்சாமி வரணையா.
இன்னைக்கு கவுதாரி கூட எடுத்து, நான் கவுதாரி கூட எடுத்து இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு கட்டழகே ஓடிவாரே.
ஏய்
அருள் தொட்டு அமைக்கி பிடிக்க வேணாமா? கை தட்டுங்க, குலவை போடுங்க, விசில் அடிக்க தப்பு இல்லை. அருள் தொட்டா மட்டும் எல்லைக்கு வரட்டும், எல்லாரும் வர முடியாது. மதுரைப்பாண்டி தொட்டா மட்டும்தான் எல்லைக்கு வர முடியும். இந்த காத்து கருப்பு பேய் பிசாதுங்கிறது இந்த பருத்தி ஐயனார் வாசல்ல பாண்டிமணி எல்லையில வாசல்ல வர முடியாது. கை தட்டு கொலை போடு, கை தட்டு எல்லாரும். வாடா சாமி, இந்த மூணு தெய்வம் யாரு பார்க்கிற? ஓடி வா, எல்லைக்கு வா, ஓடி வாடா. டேய் அடடா ஒருத்திக்கினா சண்டால ஒரு மகனா, ஒரு மகனா ஓவியமா சண்டால வளர்ந்தவனா,
நான் ஒருத்திக்குத்தான் ஒருத்திக்குத்தான் ஒரு மகனா ஒரு மகனா ஓவியமா வெள்ளச்சாமி பிறந்த பொருளா
ஒரு மகனா ஒரு மகனா ஏய் சேதுபதி சண்டால ரத்த எடுத்து ரத்த எடுத்து எடுத்த செல்ல மக வெள்ள சமி ஓடிவாரே.
எடுத்து நான் சேதுபதி சேதுபதி பெற்று எடுத்த
ரத்த எடுத்து
ஓடி வர
சமாயி சமாயி பெற்று எடுத்து எடுத்து செல்ல மக வெள்ள சமி ஓடிவாரே.
செவ்வாயி செவ்வாயை பெற்றெடுத்த
நின்னு ஆடணும், நின்னு ஆடணும். தெய்வம்லாம் நிக்கிற கீழே உர சண்டால சிங்கமடா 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 அழகு தூர வெள்ள சமி ஓடிவாரே.
இங்கபடா இங்கபடா இங்கபடா. நான் ஆட்டத்திலே ஆட்டத்திலே சிங்கப்படா சிங்கப்படா.
சிங்கமடா சிங்கமடா.
அழகு துறை வெள்ளச்சாமி அடி வர
டேய் வேட்டையிலே சண்டால வீரனடா
வீரனடா வீரனடா வீரனடா.
சிங்கமடா சண்டால காரனடா.
வீரனடா விளம்ப விளம்ப காரணடா.
அட கவுதாரி சண்டால கூட எடுத்து கூட எடுத்து கட்டழகே வெள்ள சனி ஓடிவாரு.
கூட எடுத்து கூட எடுத்து நான் கவுதாரி கவுதாரி கூட எடுத்து கூட எடுத்து நான் கட்டழகு கட்டழகு ஓடி வர.
நீங்க யாரும் தொடாதீங்க தாய், கூப்பிடுறேன், பொறுமையா இருக்கு. கதையை உங்க வெள்ளையம்மா கதையை படிச்சுட்டு கூப்பிடுறேன், பொறுமையா இறங்கு தாய். யார் நீங்க? யார் அங்கே தொட வேணாம், இறங்கு தாய், கோச்சுக்காம இறங்கு. நான் கூப்பிடும் போது மல்லிக்கா வெள்ளைச்சாமிக்கே இந்த கூட்டம்னா ஏன் வெள்ளையம்மளுக்குன்னு நாதி இருக்கா இல்லையா?
ஆமா, ஆ பார்க்கணும்ல.
பிள்ளை இருக்கான்னு பார்க்கலாமா இல்லையா?
எவ்வளவு பெரிய ஊரு, நல்ல ஊரு, நல்ல மக்கள்.
பெண் பெண்கள் வெட்கப்படாம கொலைய போடுமா, கொலைய போடு, கொலை போடு, அப்படி போடுமா.
கொலை போடுங்கம்மா, அப்படி ஜோரா போடுங்க. ஆ
தெய்வம்னா தெய்வம் தான், அப்படிப்பட்ட அருள் வரணும்.
ஆ
ஓ பிள்ளையாரு உனக்கு நாதி தான் துள்ளி குதிச்சு எல்லைக்கு வாதாய் வாப்போம்.
ஆ ஏய்,
ஏய் அம்மா உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அம்மா உனக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, என் சண்டாடி வெள்ளையம்மா அடி உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்ணா.
உனக்கு அருப்பு கொண்ட திருப்பத்தூரா அருப்பு கொண்ட திருப்பத்தூரா அரி சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சரிச்ச சயத்துண்டா.
ஏய் ஓடியாமா அடி நீ ஏழு பேர் உடன் பிறந்தே ஆத்தா, நீ ஏழு பேரு உடன் பிறந்தே என் சண்டாளி வெள்ளையம்மா இன்னைக்கு இளைய கண்டி ஓடிவாமா.
ஏய் ஏய் நீ ஏழு பேர் உடன் பிறந்த ஏழு பேர் உடன் பிறந்த அடி சண்டாளி வெள்ளையம்மா ஏ இளங்கிளியே ஒடிவமா.
ஏய் அம்மா உனக்கு அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்சே, அம்மா உனக்கு அஞ்சு மஞ்சே அரக்கு மஞ்சே, என் சண்டாளி வெள்ளையம்மா அடி உனக்கு அமியறியா குளிக்க மஞ்சே.
ஏய் ஏய் உனக்கு அஞ்சு மஞ்ச அரைக்கு மஞ்ச, அஞ்சு மஞ்ச அரைக்கு மஞ்ச.
ஏய் ம்
அடி சண்டாளி வெள்ளையம்மா, நீ அம்மிகளிக குளிக்கு மஞ்ச.
அடி உனக்கு கொத்து மஞ்ச குடகு மஞ்சே, அம்மா உனக்கு கொத்து மஞ்சே குடகு மஞ்சே, என் சண்டாளி வெள்ளையம்மா அடி உனக்கு கொள்ளிடத்து குளிக்கு மஞ்சே.
ஏய் ஓடிவா ஓடிவா. உனக்கு ஏழு மஞ்ச இளைய மஞ்ச, ஏழு மஞ்ச இளைய மஞ்ச.
ஏய் வா ஓடிவாமா ஓடிவாமா.
ஏ இளங்கிலிக வெள்ளையம்மா, நீ இளைமிகா குளிக்கு மஞ்ச.
ஏய் அடி நீ கோடாளி கொண்ட போட்டு, நீ கோடாளி கொண்ட போட்டு என் சண்டாளி வெள்ளையம்மா அடி நீ கோவிலுக்கு போற பொண்ணா.
நீ கோடாலி கொண்ட பொட்டி, கோடாலி கொண்ட பொட்டி.
ஏய்
அடி செண்டாளி வெள்ளையம்மா, நீ கோயிலுக்கு வரவளே.
ம் இந்த மூணு தெய்வம் இருக்குது, யாருன்னு கண்ணுக்கரா பார்க்க நம்பிக்கை பிடிக்க வேணாம். கை தட்டு கொலை விடுமா.
போடு பாப்பா.
வாடா சாமி. டேய் அடியே அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, ஏய் திருப்பத்தூரா, அட திருப்பத்தூரா, அடியச்சடிச்சே சண்டாளி சாய துண்டா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா. அருப்பு கோட்டை அருப்பு கோட்டை திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
அச்சடிச்ச அச்சடிச்ச சிலைய துண்டா.
அடி ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்து, அடி உடன் பிறந்து, அடி இளைய கண்டி வெள்ளையம்மா ஓடிவாமா.
உடன் பிறந்த உடன் பிறந்த ஏழு பேரும் ஏழு பேரு உடல் பிறந்த உடல் பிறந்த இளங்கிலிய இளங்கிலிய ஓடிவோமா.
உடன் பிறந்து உடன் பிறந்து. அடி அஞ்சு மஞ்சே சண்டாளி அரக்க மஞ்சே அரக்க மஞ்சே, அடியலையா சண்டாளி குளிக்க மஞ்சே.
அஞ்சு மஞ்ச அஞ்சு மஞ்ச அரைக்கு மஞ்ச அரைக்கு மஞ்ச அம்மிகளியா வெளியம்மா குளிக்கு மஞ்ச.
அடி கொத்து மஞ்சே சண்டாளி குடகு மஞ்சே, நீ குடகு மஞ்சே, நீ கொல்லி இடத்து சண்டாளி குளிக்கு மஞ்சே.
உனக்கு மஞ்ச உனக்கு மஞ்ச. ஏ குத்து மஞ்ச குத்து மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு மஞ்ச.
குடகு மஞ்சே குடகு மஞ்சே.
இல்ல நல்ல வெளியம்மா குளிக்கு மஞ்ச.
அடி நல்ல நல்ல சண்டாளி ரவிக்கடி ரவிக்கடி விதவிதமா சண்டாளி ஆரங்கடி.
கேடி கேடி. அது வெள்ள நல்லா கேடி கேடி விதவிதமா விதமா ஆறு கட்டி.
அடி பரட்ட நல்ல அம்மாவுக்கு புளிய மரம் புளிய மரம் புளிய மரம்.
புளிய மரம் புளிய மரம் புளிய மரம்.
அடி பந்தடிக்கும் சண்டாளி நந்தவனோ.
ஏ பரட்ட நல்ல பரட்ட நல்ல புளிய மரம் புளிய மரம்.
புளிய மரம் புளிய மரம்.
இந்த அடு விலையமா நந்த மரம்.
ஏய் சுருட்ட நல்ல சண்டாளி புளிய மரம் புளிய மரம்.
புளிய மரம் புளிய மரம்.
சுரட்டாடு சண்டாளி நந்தவனோ.
புளிய மரம்
புளிய மரம் புளிய மரம்.
மறந்தவனா. விழுந்துராம விழுந்துராம, முக்கியமான விஷயம்.
பொறுமையா தாயி.
ஆமா.
இல்லை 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 தொட தொட நானே இறக்கிறேன். அத்தா தாய், இந்த பாண்டி அழைக்க அழைச்சிட்டு கூப்பிடுற இடத்துல கூப்பிட்டுக்கிறதாய் கொஞ்சம் பொறுமையா பொறுமையா. உங்களுக்கு ஆடுறதுக்கு இடம் இருக்குது, நான் கொடுக்க வேண்டிய வெள்ளை வெள்ளச்சாமி கதையை படிச்சிருக்கேன், வெள்ளையம்மா கதையை படிச்சுட்டேன். மதுரை பாண்டிமுனி கதையை படிக்க போகிற நேரத்தில் பச்சை பிள்ளை கூட படுத்துடக்கூடாது. ஆனால் படுத்திருக்காரு ஒரு பிள்ளை ஒருத்தர் தட்டி உடனே நல்ல தான் சொல்லுவேன். மீறி படுத்திருந்தா படுத்திருக்கிற தோஷம் இல்லை. பக்கத்துல யாரெல்லாம் படுக்க வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கீங்களோ, எவ்வளவு போதை இருந்தால் பரவாயில்ல, தட்டி எழுப்பி போட்டுக்கலாம், தூக்கி கொண்டு அப்படி ஓரம் போட்டு பக்கத்துல பார்த்துருக்கே வரும். ஏமன தோஷம் ஏமன தோஷம் இல்லை, எனக்கு தெரியாது. தட்டி விட தள்ளி விட விட்டுலாம். ஏன் நம்ம பருத்தி கம்மாயிலே பருத்தி ஐயனார் சாமியை கும்பிடுறோம். மதுரை பாண்டிங்கிறது மதுரையிலேருந்து வரணும். தெய்வத்தை கல்லு நினைச்சா கல்லுதான், தெய்வம் நினைச்சாதான் தெய்வம்.
ஆமா, தெய்வம்.
ஐயா உனக்கு நெத்திக்கு நிலமலையா, நெத்திக்கு நிலமலையா, ஏ உத்தமுடி பாண்டி ஐயா, ஐயா உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதா.
ஏய் ஏய், உனக்கு நெத்திக்கு நிலமாலே, நெத்திக்கு நிலமாலையா
டேய் வாடா வாடா வாடா
பொல்லாத பாண்டி, உனக்கு நேரம் ஒரு பூசைகளா.
டேய், அட உனக்கு சுருட்டு மணக்குதடா.
ஏய்
டேய், அட உனக்கு சுருட்டு மணக்குதடா.
டேய் டேய்
ஏ பொல்லாத பாண்டி, இன்னைக்கு சுடர்மகனே ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா.
ஏய், உனக்கு சுருட்டு வணக்குதடா, சுருட்டு வணக்குதடா.
ம் ஏய்,
ஏன் உத்தங்குடி பாண்டி, நீ எந்த நேரம் ஓடி வாடா.
அட நீ மதுரை ஜில்லா நேர்பிடிச்சு, டேய், அட நீ மதுரை ஜில்லா நேர்பிடிச்சு, ஏ உத்தமடி வண்டி ஐயா, இன்னைக்கு மன்னவனே ஓடி வையா ஓடி வையா ஓடி வையா, வாடா வாடா.
அட வாடா வாடா வாடா. ஏய், நீ உத்தங்குடி நேர் பிடிச்சு, உத்தங்குடி நேர் பிடிச்சு இந்த நேரம் ஓடி வர வேண்டுமையா.
ஏய் அம்மா வெக்கப்படவனா, அது தொட்டா எல்லைக்கு விட்டுருங்க. பாடி தொட்டு கை தட்டுவோம், கை தட்டு. அட நீ வெள்ளை குதிரை ஏறி, டேய், அட நீ வெள்ளை குதிரை ஏறி, ஏ பொல்லாத பாண்டி, இன்னைக்கு வேகமாக வந்துடடா வந்துடடா வந்துடடா.
டேய், வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி, ஏன் உள்ளாத பாண்டி நீ வேகமாக வந்திரடா.
டேய் வாடா வாடா. உம் உனக்கு வெள்ளி புடி அருவா, டேய், அட உனக்கு வெள்ளி புடி அருவா.
ம் ஏய்,
ஏ பொல்லாத பாண்டி, அட உனக்கு விளையாடு சாட்டையடா.
உனக்கு வெள்ளி புடிகருவா, வெள்ளி புடிகருவா.
ஏய்
ஏ பொல்லாதவர் தங்கப்பாட்டை செல்லப்பாட்டை முத்துப்பாட்டை நீ விளையாடு வீச்சருவா.
வாடா வாடா. உம் ஓடி வாடா. கச்சடல்ல வரிஞ்சு கட்டி பாண்டி வரிஞ்சு கட்டி கருங்கச்சே சுங்கமிட்டார் பாண்டி சுங்கமிட்டார் சுங்கமிட்டார்.
கச்ச நல்ல வருது கட்டி பாண்டி வருது கட்டி கருங்கச்ச சுங்க விட்டார் பாண்டி சுங்க விட்டார் சுங்க விட்டார்.
கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி கருங்கச்சே சுங்கமிட்டார் பாண்டி சுங்கமிட்டார் சுங்கமிட்டார்.
கச்ச நல்ல வருது கட்டி கருங்கச்ச சுங்க விட்டார் சுங்க விட்டார்.
நல்லோ உனக்குதானா பாண்டி உனக்குதானா மகளே ஓடி வாடா பாண்டி ஓடி வாடா ஓடி வாடா.
வணக்குதடா பாண்டி வணக்குதடா ஓடி வட பாண்டி ஓடி வடா.
இந்த ஒரு தெய்வம் நிக்குது. இல்லை இல்லை யாருன்னு கண்ணு கண்ணால பார்க்கணும். கை தட்டுமா கை தட்டு ஓடு வாசாமி. வெள்ள நல்லோ குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி வேகமாக வந்திரடா பாண்டி வந்திரடா வந்திரடா.
வெள்ள நல்ல குதிரையடி பாண்டி குதிரையடி வந்திடடா பாண்டி வந்திடடா.
வெள்ள நல்லோ குதிரை ஏறி வேகமாக வந்திரடா பாண்டி வந்திரடா வந்திரடா.
குதிரையடி வேகமாக வந்திடடா வந்திடடா.
கைத்தறி மலரும் பொறுமை சாமி வந்தது இல்லைக்கு பெருமை. எல்லாரும் இந்த இடத்துல இந்த வெள்ளை மலைச்சாமி வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்திருப்போம். பார்க்க நாடகத்துக்குள்ள சொல்லி வருவேன். இருந்தாலும் அவங்க கல்யாணத்தை யாரும் பார்த்ததில்லை. இன்னைக்கு இந்த மேடையில் பார்க்க போறீங்க. அதே மாதிரி இந்த வெள்ளை மலைச்சாமி ஆடின பாடினதை பார்த்ததில்லை. இந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னா இந்த வெள்ளைச்சாமி வெள்ளையம்மா கூட எப்படி ஆடினாங்கிற பார்க்கணும் இல்லையா?
போடாங்கிட்ட மோயாங்க அந்த நாயை அங்கிட்டு விரட்டிடுமா.
நான் பாண்டி முனி கூட வரும்.
ஆ
பொறுமையா பொறுப்பா. ஏய்
ஆ ஆ ஆ
பொறுமையா. அட நெத்திக்குத்தான் பாண்டியா நிலமலடா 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 நேரமெல்லாம் பாண்டியா சங்கு நாதோ.
இளமலடா இளமலடா இளமலடா. நெத்திக்கிட்டா நெத்திக்கிட்டா இளமலடா.
நிலமதடா நிலமதடா.
நிலமலடா, நேரமல்ல நேரமல்ல பூஜையடா.
ஏய், பொறுத்த நல்ல யார் நடக்குதடா நடக்குதடா.
உனக்குடா ஜோர கைத்தருங்க, ஜோர கைத்தருங்க, கைத்தட்டுமா நல்லா. கரெக்டா. ஏன் அந்த பிள்ளைய பத்தவ யாருமா? இல்லை வாங்கி போடு பாப்போம். இப்படி போடுவா தெரியாது, தெரியுமியா? அப்படி பூஜை
ஹலோ,
ஆ
எல்லாரும் தலைக்கு மேல கை தூக்கி கை தட்டுங்க, குலவை போடுங்க. ஏன் சொல்றேன்னா, நாங்க நாடகம் வரிசையாக பாண்டிச்சாமி நாடகம் வரிசையாக ஆடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஆடுற பெரிய விஷயம் இல்லை. இந்த இடத்துல நான் என்ன ஆட்டம் ஆடுறனோ அதே ஆட்டம் நீ ஆடி வந்த வெள்ளையம்மாங்கிறது உண்மை. நான் ஆடணும். சரியா ஆடுச்சுன்னா கை தட்டுங்க, இல்லைன்னா ஒத்தக்கூடாது. இப்போ என் கூட ஆடுறதை பார்க்கணும், சரியா? எல்லாம் ஆடுறா கை தட்டணும். ஏன்னா அந்த இடத்துல இன்னைக்கு நம்ம வாசல்ல பாண்டி முடி தொட்டி யாரும் கட்டுறதில்லை. வெள்ளை மலைச்சாமி விட்டு போயிடும். மதுரை பாண்டி கடைசி வரைக்கும் கட்ட போற வரைக்கும் கூட இருக்கும்.
ஆ ஆமா,
அப்படி தெய்வம். முக்கியமான கதை. என்னைய பார்க்கணும், எங்கே பார்க்கணும் தெரியுமா?
இங்க பார்க்கணும்.
அண்ணனுக்கு கிண்ணியில சாராயம்மா,
ஏய்
அண்ணனுக்கு கிண்ணியில சாராயம்மா, இந்த சண்டால வெள்ளைச்சாமி எனக்கு கிணத்து மீனே வருகறியா,
கிடைக்கல. எனக்கு கிண்ணியில சரையம்மா, கிண்ணியில சரையம்மா, அண்ணனுக்கு கெளுத்தி மீனு புரியல.
எனக்கு வட்டி இல சாராயம்மா, அண்ணனுக்கு வட்டி இல சாராயம்மா, இந்த சண்டால வெள்ளைச்சாமி எனக்கு வாழ மீனே வருகறியா.
ஏய்
அடடா கிண்ணியிலே அண்ணனுக்கு சாராயமா, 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 கெளுத்தி மீனே அண்ணனுக்கு வருகறியா.
சராயம்மா சராயம்மா சராயம்மா, கிண்ணியிலே சராயம்மா சராயம்மா, கெளுத்தி மீனு புரியலடா.
ஒரு ஆட்டத்துல பார்த்துட்டு கை தட்டுமா, கொலை போடலாம், கை தட்டு.
சரி சரி.
அடவட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா சாராயம்மா வாழ மீன் அண்ணனுக்கு வருகரியா
சாராயம்மா சாராயம்மா வட்டியிலே வட்டியிலே சாராயம்மா சாராயம்மா.
சாராயம்மா. இதுதான் பொறுமை வேணுங்கிறது தெரியுமில்ல. கையை விட்டாவே எனக்கு தெரியும். அதுதான் இங்க வா, இங்க இருக்கலாம் பொருளை உடைச்சிட்டு போயிடாத.
ஆ
ஏறு. அதான் டேய், வட்டியிலே அண்ணனுக்கு சார்.
வட்டியிலே சாராயம்மா சாராயம்மா வாழ மீது உனக்கு தெரியும்.
போதும், பிள்ளை ரொம்ப ரொம்ப நேரம்.
பொறுமையா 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 உன்னை ஒரு ஆட்டம் பொறுமையா இருக்கணும்.
அண்ணே போதுங்களா?
கைதட்டு சாமி வந்து பொறுமை பொறுமையா இருக்கணும்.
பாண்டிமுனி. ம்
ஏன்னா முக்கியமான கட்டம். கஞ்சா குடி சண்டால போதையிலே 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 இந்த கட்டழகே என்ன தனி ஓடி வாரே.
போதையே நான் கஞ்சா குடி கஞ்சா குடி போதையிலே போதையிலே நான் கட்டழகு கதைகள். ஆ ஆ.
பிள்ளை பிடிச்சி பிள்ளை பிடிச்சி. அண்ணே போதுங்களா? நான் ஆட விடலாமாண்ணே? என்ன ரொம்ப நேரம் பிள்ளை ஆட விடக்கூடாது.
போதும் போதும் அண்ணே. விருது கொடுக்குறேன். உன் குடியாக்கணும் எனக்கு பக்கத்துல அக்கா வந்துருக்கீங்க.
ஊர் மக்கள் நல்லா இருக்கணும்.
சொல்லி குடும்பத்தை வந்து நீ தொட்டு எடுத்து பாண்டி தொட்டு யாரும் தொட்டதில்லை. உன் குடும்பத்தை சொல்லி இந்த விருதை கையில கொடு, சொல்லி கொடு. ஆ சொல்லு. சரி, குடியா அப்படி இல்லை, பக்கத்துல எப்படி இல்லை.
நம்ம பிள்ளைய கொஞ்ச நேரம் உட்கார வைமா பிள்ளை.